இந்த ஃபோட்டோவில் இருக்க ஒரு பேர் ஜியா உல் ஹக். இவர் ஒரு பாகிஸ்தானி டிக்டேட்டர். இந்த உலகத்தோட 50 கொடூரமான டிக்டேட்டர்ஸில் இவர் 28வது பிளேஸ்லையும் லார்ஜ் ஸ்கேல் ரெப்ரஷனில் இவர் 3வது பிளேஸ்லையும் இருக்கார். ஆகஸ்ட் 12 1924வது வருஷம் பிரிட்டிஷ் இந்தியாவில் பஞ்சாப்ல ஜலந்தரில் பிறந்த இவர் 1976ல் அப்போ இருந்த பாகிஸ்தானோட பிரைம் மினிஸ்டரால் ஆர்மி சீஃபாக அப்பாயிண்ட் பண்ணப்பட்டார். பதவிக்கு வந்த அடுத்த வருஷமே ஒரு மிலிட்ரி கூப்பை நடத்தி அந்த பிரைம் மினிஸ்டரோட பதவியை பறித்து அவர் ஜெயிலில் தூக்கி போட்டார். மரீட்டல் லாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஒட்டுமொத்த பாகிஸ்தானோட கண்ட்ரோலையும் இவருக்கு கீழே கொண்டு வந்தார். பிரைம் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்ண அடுத்த வருஷமே அவருக்கு ஜெயிலில் தூக்கு தண்டனை கொடுத்து அவரோட உயிரையும் எடுத்தார். அதிகாரத்தை பிடிச்ச உடனே பார்லியாமெண்ட்டை டிசால்வ் பண்ணி தன்னை ஒரு டிக்டேட்டராக அறிவிச்சுக்கிட்டாரு. ஒட்டுமொத்த பவரையும் கண்ட்ரோல் பண்ணுன்றதுக்காகவே மதவாத அரசியலை எடுத்து இஸ்லாமைசேஷன் பாலிசிஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஒட்டுமொத்த பாகிஸ்தானையும் இவரோட கைக்குள்ளே வச்சிருந்தாரு. இவரை எதிர்த்து பேசுகிற பொலிட்டிக்கல் ஆப்போனன்ட்ஸ் எல்லாத்தையும் ஜெயிலில் போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணி கொலை செஞ்சாங்க. இந்த மாதிரி கொடூரமான சம்பவங்கள் எல்லாம் வெளியில வரக்கூடாதுன்றதுக்காகவே மீடியா சென்சார்ஷிப்பும் இருந்தது. இவரோட கொடூரமான ஆட்சிக்கு பாகிஸ்தானுக்குள்ள கிளர்ச்சிகள் ஏற்பட்டக்கூடாது அப்படின்றதுக்காகவே ஐஎஸ்ஐயை வச்சு பாகிஸ்தானோட இன்டர்னல் கண்ட்ரோல் ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சிருந்தாரு. 10 வருஷத்துக்கும் மேலே பாகிஸ்தானோட பவரில் இருந்த இவர் ஆகஸ்ட் 17 1988 ஒரு பிளேன் கிராஷ்ல இறந்து போயிட்டாரு. என்னோட அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு டிக்டேட்டரை பற்றி நான் சொல்கிறேன். இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க இந்த பேஜை ஃபாலோ பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.